வணக்கம் யூடியூப் அன்பர்களே, இன்று ஒரு சிறிய டிப்ஸ் தருகிறேன். அதாவது சீலிங் மிஷின், சீலிங் நீட்ஸ், அதாவது ஒட்டுதல் மிஷின், பிளாஸ்டிக் பேப்பர்களை பேக்கேஜிங்கை ஒட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மிஷின். அதை பற்றிய விளக்கங்களை அனைவரும் பார்க்கவும். இதுதான் அந்த சீலிங் மிஷின் என்ற பெயர். அதோ இருக்கிறது பாருங்க, சீலிங் மிஷின் என்ற பெயர். அதாவது இந்த மிஷின் எப்படின்னா பிளாஸ்டிக் பேப்பர்களை ஒட்டுவதற்கும் பேக்கேஜ் செய்வதற்கும் உதவக்கூடியது. இதை ஹேண்ட்லிங் நெகட்டிவ் பாசிட்டிவ், அதனுடைய நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவும் இயங்குகிறது. இதன் உட்பாகங்களை அனைவருக்கும் பார்க்கும்படி காட்டுகிறேன். அதன் செயல்முறைகளை விளக்கம் அளிக்கிறேன். அதாவது இந்த பிளாஸ்டிக் பேப்பரை இதனுள் வைத்து இதை அழுத்தி இப்படி பண்ணால் பசர் சவுண்டு கொடுக்கும். அந்த பசர் சவுண்டு கொடுத்தால் இது ஒட்டுவதற்கு, ஹீட்டை பயன்படுத்தி ஒட்டுவதற்கு தயார் நிலையில் உள்ளது என்று அர்த்தம். அதை இந்த எரிக்கா ஒயரால் இணைக்கப்பட்டுள்ளது. இதை பாருங்க, எரிக்கா ஒயரினால் இணைக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த எரிக்கா ஒயர் என்ற ஹீட் பண்ணக்கூடிய எரிக்கா ஒயரினுடைய இது விக்ரம் ஒயர்னு பெயர். இதுதான் இந்த இரண்டையும் ஒட்டுவதற்கு உரிய பாகங்கள். இது வந்து சூடாகும், மின்சாரத்தை வழங்கினால் அது சூடாகும். அப்பொழுது இதை அழுத்தி பேக் பண்ணுவதற்கு தயார் நிலையில் உள்ளது. இப்பொழுது அதனுடைய உள்பாகங்களை காட்டுகிறேன்.
இதுதான் மெயின் காயில். இந்த மெயின் காயிலிருந்து டிசி கரண்டாக வெளியே இருக்கிறது. இன்புட் ஏசியாகவும் அவுட்புட் டிசியாகவும் செயல்படுகிறது. இதுதான் பசர். இதுதான் பசர். இது டிசி கரண்டாக ஆக்குவதற்கு உள்ள எலக்ட்ரானிக் போர்டு. இதன் வழியாக கண்ட்ரோல் பேனல்னு பேரு, கண்ட்ரோல் போர்டு. இதில் பல டிரான்சிஸ்டர், டயோடு, இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டென்சர்கள் இணைக்கப்பட்டு இந்த காயிலுடன் இணைக்கப்பட்டுள்ளது, மெயின் காயிலுடன். அதற்கு அதை சரி ரெகுலேட் பண்ணுவதற்கு தனியாக ஒரு சுவிட்ச் வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த சுவிட்சு. இப்படி இப்படி புஷ் பண்ணும்போது அது கரண்ட்டை என்சி என்ஓசிங்கிற பாயிண்ட், அதாவது ஆன் பொசிஷனும் ஆஃப் பொசிஷனுக்கும் இதில் இயக்கப்படுகிறது. இதில் நெகட்டிவாக இதை பாடி எர்த்து இதில் டிசி கரண்ட் கொடுக்கப்படுகிறது. ஒரு பக்கம் இந்த புல் பாடியும் தனக்குத்தானே நியூட்ரலாகவும் காயில் வழியாக கரண்ட்டும் இதில் வெளியாகிறது அவுட்புட்டு. அதனால் வந்து இந்த ஷாக் அடிக்காது. ஆனால் இதில் வந்து காயில வந்து அந்த எரிக்கா ஒயரை எரிக்கா ஒயர் இந்த ஒயரை இணைத்தால் இணைக்கப்பட வேண்டும். இத்துடன் இணைக்கப்பட வேண்டும். இது பாடி எர்த்தாகவும் செயல்படுகிறது. இது மெயின் நியூட்ரலாக செயல்படுகிறது. இது மெயின் நியூட்ரல் கொடுக்கும்போது, அதாவது எர்த்தும் அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் இதில் கொடுக்கும் பொழுது, சப்ளை கொடுக்கும் பொழுது இது ஹீட் ஆகிறது. இதுதான் இதனுடைய விளக்க உரை. அனைவரும் பார்த்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.